ஆமென். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் மதிய நேர மாலை நேர ஒலிபரப்பு. நீங்கள் ஒருவரையும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்கிறோம். இந்த வேளையில் நாங்கள் இணையிருப்பது பெண்களுக்கான வாலிபர்களுக்கான ஆலோசனை நேரம். எங்களுடன் தேவ ஊழியர் சுவிசேஷகி செல்வி ராமச்சந்திரன் அவர்கள் புதிய வருடத்திலும் புதிய நாளிலும் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். அவருக்கு புது வருட வாழ்த்துக்களை திரும்பவுமாக கூறிக்கொண்டு வரவேற்போம். பெண்களுக்கான ஆலோசனை நேரத்திலே, பெண்களுக்கான வாலிபர்களுக்கான ஆலோசனை நேரத்திலே கர்த்தர் கொடுத்த அந்த செய்திக்காக அவர் கொடுத்த தாளந்துகளை எடுத்து வந்து ஆசீர்வாதமாக்கி கொடுக்க கர்த்தர் வழி நடத்துவாராக. கேட்கின்ற ஒவ்வொருவரும் விடுதலை பெற்றுக் கொள்வாராக. வழியிருந்த ஊழியரை வரவேற்றுக் கொண்டு அவரிடம் ஒப்படைப்போம். வழி நடத்துங்கம்மா. God bless. ஆமென்.
ஆமென். சங்கமம் என்ற இந்த வானொலி ஸ்தாபனத்தின் மூலம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாய் அடிமைக்கு கர்த்தர் தருகின்ற தருணங்களுக்காக கர்த்தரை நான் நன்றியோடு நான் ஸ்தோத்திரிக்கின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற வானொலியையும் நடத்துகிற சகோதரர் அவர்களையும் கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய கிருபையினால் இந்த புதிய வருஷத்தை தொடங்கி எட்டு நாட்கள் கண்ணின் மணி போல காத்த தெய்வத்துக்காக ஜீவனுள்ள ராஜாதி ராஜாவுக்கு நான் கர்த்தரை நான் நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அநேக புது வருஷ வாக்குத்தத்த செய்திகளோடு கூட நாம் ஆசீர்வாதமா இந்த வருஷத்தை நாம் தொடங்கி இருப்போம். அஹ் நானும் எட்டு இந்த எட்டு புதிய வருஷ எட்டு நாளிலே நான் கிட்டத்தட்ட ஏழு வசனங்களை மனப்பாடம் செய்ய ஒரு கர்த்தர் கொடுத்த தருணங்கள், வாஞ்சைகள், ஆசைகளுக்காக கர்த்தரை நான் நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அது அதிகமாக வேதத்தை குறித்தே நான் இந்த ஒரு ஏழு வ- வசனங்களை மனப்பாடம் செய்யக்கூடியதாகவும் ஒரு இரண்டு வசனங்களை என்னுடைய மகனுக்கும் கற்றுக் கொடுத்தேன். இந்த நாளிலும் ரட்சிப்பு என்ற தலைப்பின் கீழே ஒரு சிறிய தியானத்தை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். ஆமேன். இந்த ஆண்டு நமக்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நமக்கு ரட்சிப்பின் ஆண்டாய் கர்த்தர் இந்த ஆண்டை ஆசீர்வதித்து தர வேண்டும் என்ற ஒரு வாஞ்சையோடு கூட ரட்சிப்பை குறித்து ஒரு சிறிய தியானம். கர்த்தர் நமக்காக மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்து நம்மோடு கூட அவர் இருக்கிறார். ஆமேன். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிகிறோம், உணர்கிறோம், அனுபவிக்கிறோம். அவராலே அன்றி இந்த ரட்சிப்பு நமக்கு கிடையாது. ரட்சிப்பு என்பது ஒரு விலையேற பெற்ற ஒரு ஆசீர்வாதமாய் நமக்கு அது காணப்படுகிறது. எத்தனையோ விதமான ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் இந்த ரட்சிப்பு என்பது நமக்கு கிடைத்த ஒரு ஆசீர்வாதம்.
அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், எப்படியா இந்த ரட்சிப்பு ஒரு விலையேற பெற்றதாக இருக்கிறது என்று நான் சொன்னேன். பாருங்கள், ஆஹ் வேதம் நான் மனப்பாடம் செய்த வசனத்திலே ஒரு வசனம், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் கர்த்தர் நமக்கு விளம்பின வேதமே நலம் என்று சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்திலே தான் ஏழு வசனங்களை வேதத்தை குறித்தே நான் தியானிக்க வேண்டும் என்பதாய் நான் வாசித்தேன். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பொன்னை பார்க்கிலும் இந்த வேதம் நமக்கு நலமானது, அது ஆசீர்வாதமானது, அது எனக்கு பொன்னிலும் பசும் பொன்னிலும் அது விரும்பப்படத்தக்கது என்று தாவீது ராஜாவும் எழுதியிருக்கிறார் சங்கி மத்த சங்கீதத்திலே. இது நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் எஸ்ரா எழுதினதாக சொல்லுகிறார்கள். அவர்களுடைய வாஞ்சை கர்த்தருடைய வசனத்தை வேதத்தை தியானிக்க உயர்த்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா இருக்கிறது. நமக்கு இந்த நாளிலே அவர்களை காட்டிலும் நமக்கு ஒரு படி மேலான காரியங்கள், ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சங்கீதம் எழுதப்பட்ட நாட்களிலே அவர் வந்து இந்த பூமிக்கு வந்து அவர் மரிக்கவில்லை. ஆனால் கர்த்தர் ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய சிலாக்கியம். அந்த ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் நாம் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று அப்போஸ்தலர் பவுல் எழுதுகிறார். இந்த அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். ஹல்லேலூயா. ஆஹ் இது பேதுருதான் இந்த வசனத்தை சொல்லுகிறார். பிரசங்கம், பேதுருனுடைய பிரசங்கமா இது காணப்படுகிறது. ஆஹ் எவ்வளவு பெரிய ஒரு சிலாக்கியம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த ரட்சிப்பு அவராலே என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அத்திய அவசியமான தேவையாய் காணப்படுகிறது. பாருங்கள், ஒரு மனி ஒவ்வொருவரும் நாம் சுவாசிக்க நல்ல காற்று வேண்டும், நல்ல தண்ணீர் நமக்கு வேண்டும் வாழ்வதற்கு, நல்ல இருப்பிடம், உடைகள், கிளைமேட்டுக்கு ஏற்ற உடைகள் நமக்கு தேவைப்படுகிறது. எல்லா காரியங்களும் நமக்கு அவசியம்தான். ஆனால் நாம் இந்த பாக்கியங்களை விட நம்முடைய ஆத்துமாவிலே ஒரு ரட்சிப்பை கர்த்தர் நமக்கு அத்தியாவசியம் என்பதை அவர் எத்தனையோ விதமாக சுவிசேஷ புத்தகங்களிலே எடுத்து கூறியிருக்கிறார். அந்த கோ தேவ கோபாக்கினையில் இருந்தும் நமக்கு விடுதலை தருகிற ஒரே ஒரு காரியம் இந்த ரட்சிப்பு தான். ஒரு மனிதனுக்கு கோடான கோடி செல்வங்கள், அநேகம் ஆயிரம் ஆயிரம் ஒரு பொன் விலையே இந்த நாட்களிலே எங்கேயோ போய் நிற்கிறது, விலை அதிகமாக, தங்கத்தின் விலை ஆயிரக்கணக்கான அநேக ஆயிரம் பொன்னை பார்க்கிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த வேதமே நமக்கு நலம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆனால் நாம் இந்த நாளில் என்ன சொல்ல வேண்டும்? அநேகம் ஆயிரம் ஆசீர்வாதங்களை காட்டிலும் இந்த உலக பிரகாரமான கல்வி, உலக பிரகாரமான உயர்வுகளை காட்டிலும் இந்த ரட்சிப்பு நமக்கு இரு கிடைக்கப்பெற்றதே மிகவும் பெரிதான காரியமாயிருக்கிறது. ஆமேன். ஏனென்றால் ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவது மிகவும் ஒரு கடினமான காரியமாய் இந்த நாளிலே காணப்படுகிறது. ஏனென்றால் எல்லாமே அவர்களுக்கு கிடைக்க பெற்றவுடன் கர்த்தரை மறந்து பெற்ற ரட்சிப்பையும் அலட்சியமாய் கருதுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆனால் அப்போஸ்தலர் பேதுரு இங்கு என்ன சொல்லுகிறார் என்றால், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. ஏன்? அவர்தான் நமக்காக கல்வாரிக்கு சென்று இந்த ஆத்துமாவை ரட்சிக்கும்படியாய் நமக்காக அந்த பரிசுத்த இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்தார். நாம் ரட்சிக்கும்படி படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே. இந்த இயேசு என்ற நாமத்திற்கு எவ்வளவு வல்லமை என்பதை எவ்வளவோ பாடல்கள் இருக்கிறது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம் என்ற ஒரு பாடலை நான் இந்த வாரம் அதை இந்த மனப்பாட வசனத்தை ப படிப்பதோடு கூட பாடலையும் ஒரு பாடலையும் படிக்க வேண்டும் என்பதாக நான் ஒரு சபையிலே நான் பங்கு பெ பங்கு பெறுகிற சபையிலே அப்படியாய் சொல்லி வருகிறார்கள். அந்த பாடலை நான் பார்க்கும் பொழுது எவ்வளவாக அவருடைய நாமம் உயர்த்தப்படுகிறது. வேறொரு நாமம் வானத்திலும் பூமியிலும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. வேறொரு நாமத்தை நாம் தேடி நாடி போக வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவராகிய இயேசுவின் நாமமே அது மேலான நாமம். அந்த நாமத்தினாலே தான் நமக்கு ரட்சிப்பு உண்டு. வானத்திற்கு கீழே வேற எந்த நாமமும் ரட்சிக்கப்படும்படியாய் நமக்கு கொடுக்கப்படவில்லை. ஒரு ஒரு மனிதன் காட்டிற்கு சென்றோ அல்லது ஏதோ ஒரு இடத்திற்கு சென்று அவர்கள் வழி தவறி போய்விடலாம், அல்லது திரும்பி வருவதற்கே அவர்களை ரெஸ்கியூ பண்ண ஒரு வழியுமே இல்லாத பொழுது எத்தனையோ வழிகள் இந்த நாட்களிலே சொல்லி இருக்கிறார்கள். காடுகளிலே துளைந்தவர்களை கண்டுபிடிக்கிற இந்த தெர்மல் இமேஜ் கேமரா என்று சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் தேடி அவர்களை மீட்டு எடுக்கிறார்கள். அப்படியாக தேவன் பாவத்திலே இருளிலே இருந்த நம்மை மீட்டெடுக்கும்படியாய் அவருடைய நாமத்தை நமக்கு அறிவித்தது மாத்திரமல்ல, இந்த வேதத்தையும் குடித்து நம் கரங்களிலே கொடுத்து நமக்கு புத்தியையும் கொடுத்து நமக்கு ரட்சிப்பையும் நமக்கு சுதந்திரித்துக் கொள்ளும்படியான ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆமேன். கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். அந்த நாமத்தை அறிந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த நாமம் எதற்கு தேவை, ஏன் தேவை என்று நாம் யோசிக்கலாம். தேவ கோபாக்கினை ஒன்று வருகிறது. நான் அதிகமாய் செய்திகளிலே பகிர்கிறது போல அந்த கோள்களை குறித்து நான் பார்ப்பேன். அப்படியா இந்த நேற்று ஒரு செய்தியை நான் பார்த்தேன். எப்படியாய் பூமிக்கு ஒரு விண்கல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு, இன்னும் எத்தனையோ வருடங்கள் இருக்கிறது. ஆனாலும் நாசா சொல்கிறார்களாம், அது சரியாக அந்த விண்கல் பூமியை தான் வந்து தாக்கும், அதிலே அதில் ஏதோ எத்தனையோ சதவீதம் அது வருவதற்கு சான்ஸ் இருக்கிறது என்று சொல்கிறார்களாம். ஆனால் அவர்களுடைய ப்ரிடிக்ஷன் ஆஹ் எல்லாமே சரியாய் நடப்பதில்லை. அதை குறித்தும் நான் ஒரு காரியத்தை அறிந்து கொண்டேன். அதாவது நமக்கு அருகாமையிலே இருக்கும் நிலாவும் அதே சமயத்திலே வியாழன் என்ற ஒரு கோளும் என்ன செய்கிறதாம், இந்த விண்கல்கள் பூமியிலே வந்து தாக்கா தாக்காதபடி அவைகள் தடுக்கிறதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். அந்த வியாழன் என்ற கோள் வந்து மிகவும் பெரியது. அதாவது இந்த பூமியை காட்டிலும் எத்தனையோ மடங்கு, ஆயிரக்கணக்கான மடங்கு பெரியது என்று சொல்கிறார்கள் அந்த வியாழன் என்ற கோள். இப்ப கர்த்தர் எப்படியாய் நம்மை இந்த பூமியை அவர் பாதுகாத்து வைத்திருக்கிறார். இந்த விண்கல் மோதும், அந்த விண்கல் மோதும் என்று சொல்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றிலும் கர்த்தர் உடைய சித்தம் மாத்திரம்தான் நடக்கும்படியாய் அவர் எல்லாவற்றையும் விஞ்ஞானிகளுக்கு புரியாததை கூட அவர் செய்து வைத்திருக்கிறார். இவர்கள் கண்டுபிடிக்கிறது சொற்பம், ஆனால் தேவன் அதை அந்தரத்திலே தொங்க வைத்து அந்த விண்கல்லோ எதுவும் இந்த பூமியை தாக்காதபடி இரவுக்கு நிலாவை தந்து அந்த நிலாவும் இந்த பூமியை காப்பது போல மற்ற கோள்களும் ஒரு நோக்கத்தோடு அவர் வைத்திருக்கிறார் என்பதை நான் அறிந்த பொழுது அவருடைய அஹ் வல்லமைதான் எத்தனை பெரியது. இவ்வளோ பெரிய வல்லமையுடைய தெய்வம் நமக்காக வந்து நம்முடைய பாவத்திற்காக நாம் அந்த தேவ கோபாக்கினையிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியாய் நமக்கு ரட்சிப்பை அவர் வழங்கியிருக்கிறார். இந்த ரட்சிப்பு இயேசுவின் நாமத்தினாலே மட்டும்தான் கிடைக்கும். வேறொரு நாமத்திலே இந்த ரட்சிப்பு கட்டளையிடப்படவில்லை, கட்டளையிடப்படவில்லை. அப்படி என்றால் அவருடைய கட்டளைகளின்படி, அவருடைய சட்ட திட்டங்களின்படி, ஒரு தீர்மானத்தின்படி, திட்டத்தின்படி எப்படியாய் ஒரு பொருளை போட்டால் என்ன செய்கிறது? புவியீர்ப்பு விசையினால் அது கீழே தான் போய் சென்று விழுகும், வேறு வழியே இல்லை. அது புவியீர்ப்பு விசை இயற்கையானது, அது அதை யாராலும் தடுக்க முடியாது. அது போல அது ஒரு சட்டம், அது இயற்கையின் நீதி. அது போலவே ஆவிக்குரிய நீதியின்படி, ஆவிக்குரிய சட்டத்தின்படி இந்த ரட்சிப்பு ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டுமானால் அந்த உலக இரட்சகராகிய உன்னத தேவனை, சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிற அந்த சாவாமையுடைய அவரை நாம் அந்த நாமத்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மாத்திரம்தான் ஒரு மனுஷனுக்கு ரட்சிப்பு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. இந்த முழு உலகத்திலும் வானத்திலும் பூமியிலும் மேலான ஒரு நாமத்தை அவர் தம்முடைய கீழ்ப்படிதலினாலே என்ன செய்தாராம்? அதை சுதந்திரித்து கொண்டார். இது ரட்சிப்பு என்பதை நான் முன்பே சொன்னது போல ஒரு ஒரு பரிசாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரட்சிப்பு என்பது எத்தனை எப்படியாய் சங்கீதக்காரன் சொல்கிறான், அநேக ஆயிரம் பொன்னை பார்க்கிலும் நீர் கொடுத்த அந்த வேதம் நல்ல நல்லது என்று. அந்த நாளிலே எவ்வளவு புத்தகம் இருந்தது என்று தெரியாது. ஆனால் இந்த நாளிலே நமக்கு எத்தனை பைபிள், நானே எத்தனையோ பைபிள் வைத்திருக்கிறேன், ஐந்து ஆறு பைபிள்கள் இருக்கும் என்று யோசிக்கிறேன். சொல்லோவியம், நிறைவாழ்வு, சாதாரண பைபிள், இப்படியாய் வேதங் வே இணைவசன வேதாகமம் என்று அந்த நாட்களிலே இத்தனை பைபிள் இருந்திருக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த வேதத்தை அப்படி அவர்கள் உயர்த்தி இருக்கிறார்கள். இன்று நமக்கு கிடைத்த ஒரு பரிசு இந்த ரட்சிப்பு என்ற பரிசாய் காணப்படுகிறது. ஆமேன். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே அப்போஸ்தலர் பவுல் எப்படியாய் இந்த ரட்சிப்பை குறித்து அவர் உயர்த்துகிறார். ரோமர் புத்தகம் ரோமர் ஒன்றாம் அதிகாரத்திலும் நாம் அநேக காரியங்களை இந்த ரட்சிப்பை குறித்து வசனங்களை நாம் பார்க்கலாம். ரோமர் பத்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன். சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாயிருக்கிறது. அப்போஸ்தலர் பவுல் ஒரு யூதர். அவர் யூதர் கோத்த, அவர் யூதருக்கு யூதராய் அவர் இருப்பதினால் அவர் அந்த யூத ஜனங்கள். ஆனால் புறஜாதியாருக்கென்று அவர் தெரிந்தெடுக்கப்பட்ட நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது. அவருடைய இருதயத்தின் விருப்பம் என்ன? ரட்சிக்கப்பட வேண்டும். யார்? இஸ்ரவேலர். அது மாத்திரமல்ல, அவருடைய ஜெபம், அவர் மற்றவர் அநேக ஜெபங்கள் அப்போஸ்தலர் பவுலை குறி அவர் செய்த ஜெபங்களை நாம் எபேசியரிலே கூட நாம் பார்க்கிறோம். ஆனால் அவருடைய விண்ணப்பமும், தேவனை நோக்கி நான் செய்யும் விண்ணப்பமும் என்னதென்றால் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். என் நம்முடைய விருப்பம் இந்த நாளிலே நம்முடைய ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், தமிழ் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். இந்த ரட்சிப்பு என்பது ஒரு பரிசு. இந்த ரட்சிப்பை நாம் பகிர்ந்து கொடுக்க கர்த்தர், அதே போல நம்முடைய குடும்பத்திலே கூட எத்தனையோ பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள். என்னுடைய குடும்பத்திலே வாலிப பிள்ளைகள் இன்னும் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய அவர்களை நாம் வலியுறுத்தி அல்லது அவர்களை வற்புறுத்தி நாம் அவர்களை ரட்சிப்புக்குள் நடத்த முடியாது. ஒரு மனிதன் தானாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்று பாவ அறிக்கை செய்து அவர்கள் ரட்சிப்புக்குள் வர வேண்டும். அப்படியாக கர்த்தர் இந்த யூதர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அப்போஸ்தலர் பவுல் உள்ளத்திலே ஒரு பாரத்தை அவர் வைத்தார். அவர் அதற்காக அநேக பிரயாசங்கள், பிரஜாதியார்களுக்கென்று அவர் பிரதானமாக தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு அப்போஸ்தலராக இருந்தாலும் அவர் யூத ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அந்த இருதயத்திலே அவர் விருப்பமுடையவராய் அவர் காணப்பட்டார். நம்முடைய ஜனங்கள், நம்முடைய உறவுகளுக்கு நாம் இந்த ரட்சிப்பு என்ற இந்த பரிசை, நான் சொன்னேன், விலையேற பெற்றது. இந்த வேதம் விலையேற பெற்றது என்று சங்கீதத்திலே பார்க்கிறோம். அதை காட்டிலும் இந்த ரட்சிப்பு ஒரு விலையேற பெற்றது. ஏனென்றால் ஒரு மனிதனை ரட்சிப்புக்குள் நடத்துகிறது, நடத்தி பார்த்திருப்பீர்களானால் தெரியும் எவ்வளவு கடினம் என்று. அந்த மனிதனுக்குள் அந்த ரட்சிப்பு உருவாகி அவர்கள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும் பொழுது, அதை பார்க்கும் பொழுது இருக்கிற மகிழ்ச்சி, அது எனக்கு ஒரு சிறிய சாட்சி உண்டு. அநேக வருஷங்களுக்கு முன்பதா இரண்டு வாரமாக நான் ஒரே ஒரு மகனுக்காக, வாலிப பையனுக்காக நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். ரொம்ப வருஷம்.
ஆனால் அதே சகோதரன் என்னுடைய சபையிலே இப்பொழுது அவர் இருக்கிறார். அவர் திருமணமாகி பிள்ளைகள் இருக்கிறது. நான் அவர்கள் கத்தோலிக்க சபைக்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் எங் என்னுடைய கணவர் இது எங்களுடைய சபைக்கு அவரை அழைத்து வந்து எப்படியோ அவர் கிறிஸ்துவுக்குள் ரட்சிப்பை பெற்று ஞானஸ்நானம் பெற்று இன்று கர்த்தருக்கென்று பயன்படும் ஒரு பாத்திரமாய் இருப்பதை நான் பார்க்கும் பொழுது அவர்களுடைய பெற்றோருக்கு என் மீது பயங்கர கோபம், தவறான இதிலே நான் நடத்தி விட்டேன் என்பதா. என்னால் அவர்கள் கத்தோலிக்க சபையை சேர்ந்தவர்கள். அந்த கத்தோலிக்க மதத்திலிருந்து வருவது மிகவும் ஒரு தவறானது என்று அவர்கள் யோசித்து என் மீது கோபப்படுவார்கள். ஆனால் அதை நான் பார்க்கும் பொழுது, அந்த கனியை பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளவு சந்தோஷம். அதை அப்போஸ்தலர் அஹ் பவுல் ரோமருக்கு எழுதின நிரூபத்திலே ஒன்பதாவது பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ஆமேன். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இருதயத்திலே ரட்சிப்பு உண்டாக்க வேண்டும். இருதயத்திலே பாவ அறிக்கை எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி, பத்தாவது வசனம், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஒரு மனிதனுக்குள் ரட்சிப்பு எப்படி உண்டாகிறது? ஒரு இருதயத்திலே நீதி வர வேண்டும். நீதிமானாய் தன்னை பாவத்தினால் ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்க ஒப்பு கொடுத்து இருதயத்திலே விசுவாசித்து பிறகு ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை செய்கிறார்கள். அதனால்தான் சாட்சி சொல்ல வைத்துதான் ஞானஸ்நானம் கொடுப்பார்கள். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் கெட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசம் இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ள யாவருக்கும் ஐஸ்வர்யம் ஐஸ்வர்ய பண்ணராயிருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அது யாராக இருந்தாலும், எந்த மனிதராக இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். எனவே வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நம்முடைய இருதயத்திலே நாம் அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு அந்த இருதயத்திலே ரட்சிப்பை அவர் தருகிற தெய்வமாய் இருக்கிறார். ஆமேன். நான் இந்த வாசிச்சிருப்பேனே என்று தெரியவில்லை. ஒரு சிறிய கவிதை போல நான் ரட்சிப்பை குறித்து நான் எழுதினது நான் வாசிக்கிறேன். பூவிலே சிறந்த பூ ரட்சிப்பு, பூத்திடும் பூஞ்சோலை மனிதர்களின் இருதயம் என்ற ஒரு சோலையாய் காணப்படுகிறது. பூலோகத்திலே நம்மை பாதுகாக்கும் பூ ரட்சிப்பு, பூத்திட்டதா இந்த பூ உன் இருதயத்தில்? ரட்சிப்பு உன் இருதயத்தில் பூத்திட்டால் உன் இருதயமே இறைவன் இல்லமாகிவிடும். உன் இதயத்தின் இருள் நீங்கிவிடும். இதயத்தை இதமாக்கி உலகிற்கே உன்னை உப்பாக்கி ஒளியாக்கிய ஒரே ஒரு பூ ரட்சிப்பு. இறைவனோடு உறவாட வைத்திடும், இறையருளை உனக்குள்ளே உருவாக்கிடும், இறைவார்த்தையால் வளர்த்திடும் பூ ரட்சிப்பு. வசனம் என்னும் ஜீவ வார்த்தையின் நம் வாழ்நாளெல்லாம் நல்வழி நடத்திடும் பூ ரட்சிப்பு. பரலோகம் சேர்த்திடும் பூ ரட்சிப்பு. படுகுழி பாவத்திலிருந்து விடுதலை தரும் பூ ரட்சிப்பு. பரிசுத்தம் என்னும் வாசனை வீசிடும் பூ ரட்சிப்பு. இயேசுவின் நாமத்தில் கிடைத்திடும் ஒரே பூ ரட்சிப்பு. வானத்திலும் பூமியிலும் கிடைத்திடா பூ ரட்சிப்பு. இயேசு நாமத்தில் மட்டுமே கிடைத்திடும் பூ ரட்சிப்பு. இந்த பூவை நம்முடைய உள்ளத்திலே ஏற்று நாம் இந்த ஆண்டு சிறப்பாக கர்த்தருக்கென்று இந்த ரட்சிப்பை அவருடைய கிருபையினால் அநேகரை நாம் வழி நடத்த கர்த்தர் கிருபை செய்வாராக. நாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை எங்களுக்கு கொடுத்த எங்கள் இரக்கமும் ஐஸ்வர்யம் நிறைந்த வல்லமையுடைய தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அது எங்களுடைய இதயமாகிய பூஞ்சோலையிலே அது பூத்திருக்கிற தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கிருபையினால் கிடைத்திடும் இந்த ரட்சிப்பு கிரியையினால் கிடைத்திடாது சுவாமி. எங்களுடைய கிரியையினால் இந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் என் தேவன் எங்களுக்கு இந்த கிருபையினால் தகப்பனே ஒவ்வொரு நாளும் நீர் கொடுத்த இந்த ரட்சிப்புக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விலையேற பெற்றது இந்த ரட்சிப்பு தகப்பனே. ஆனால் விலை கொடுத்து எங்களால் வாங்க முடியாது, மற்றவர்களுக்கும் நாங்கள் வாங்கி தர முடியாது. ஆனால் ஒவ்வொருவரும் அவர்கள் அறிக்கை செய்யும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள முடியுமே அப்பா. நாங்கள் அதனால் நாங்கள் பிரயாசப்பட நாங்கள் அநேகரை இந்த ரட்சிப்பு என்ற இந்த விலையேற பெற்ற பூவுக்கு நேராய் நாங்கள் நடத்துகிறவர்கள் கருவிகளாய் இந்த ஆண்டு எங்களை பயன்படுத்தும், எங்களை உபயோகப்படுத்தும், எங்களை வணைந்து அப்பா அந்த ஆத்துமாக்களுக்கு நேராய் எங்களை நடத்தும். நீர் அப்படி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இந்த சங்கமம் வானொலியையும் அப்படிப்பட்ட உப உபகரணமாய் நீர் எடுத்து பயன்படுத்தி அநேக உள்ளங்களுக்கு இந்த ரட்சிப்பை தருகிற ஒரு ஊடகமாய் நீர் பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். வானொலியை நடத்துகிற சகோதரருடைய மனைவி பிள்ளைகளை, இந்த ஆண்டு பேர பிள்ளைகளையும் இந்த ஆண்டு அபரிவிதமாய் ஆசீர்வதித்து எல்லைகளை விரிவாக்கி உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் விசேஷமாய் அப்பா உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கிற அப்பா மகளோடும் கூட இருந்து நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வேலைக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்தி அடிமையின் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து எங்களுக்காக மரித்து உயிர்த்து சதாகாலமும் ஜீவிக்கின்ற இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமீன், ஆமீன். ரட்சிப்பு என்ற த- இந்த தலைப்பிலே புதிய வருடத்திலே புதிய நாளிலும் இணைந்து எடுத்து வந்த வார்த்தைக்காக நன்றி. அதே வேளையிலே கவிதை கூடாகவும் வழி நடத்தினீர்கள். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவித்துக் கொண்டு விசேடமாக ஆஹ், ஜோயல் ஜோயலுடைய காரியங்களுக்கு கூடாகவும் கர்த்தர் வழி நடத்துவாராக. கர்த்தர் என்னென்ன காரியங்களிலே வழி நடத்த போறாரோ அந்த வகையிலே கர்த்தர் வழி நடத்துவாராக. உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் சபையையும் ஆஹ், ஊழியங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பல்கி பெருக பண்ணுவாராக. கர்த்தரை சித்தமானால் அடுத்த வாரம் இதே நேரத்திலே சந்திப்போமோ. அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவித்துக் கொண்டு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம்.
ஆமேன்.
சங்கமம்.
ஆமேன். நன்றிங்க பிரதர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆமீன், ஆமீன். பெண்களுக்கான வாலிபர்களுக்கான ஆலோசனையத்தில் இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சுச செல்வி ராமச்சந்திரன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து வார்த்தைகள் எடுத்து வந்தார். ரட்சிப்பு என்ற தலைப்பின் கீழே கவிதை கூடாகவும் வழி நடத்தினார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை ஆத்தும ஆதாயத்துக்காக எடுத்து வந்த விதைக்கு அவரையும் பயன்படுத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே உபயோகிப்போம். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். காட் பிளஸ் அம்மா. ஆமேன், ஆமேன்.
ஆமேன். ஆமேன்.
நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். God bless. Amen.